சாப்படுங்க வீட்டில் சரி பார்த்து தரேன் ஆ சரி நீங்கள் சாப்பிடுங்க சாப்பாடு சாப்பிடுங்க வரேன் சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா அந்த குஜா அல்ல சாப்பிட்டா போங்க சாப்பிட்டா இது வாங்கிக்கோ சாப்பாடு சாப்பிடுங்க ஆச்சு உடம்புக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா போய் சரி சாப்பிடுங்க புதுசாக காரணம்ப்பா அதை கேட்டேன் அப்படிங்களா சாப்பிடுங்க போயிட்டு வரேன் பிடிக்காச்சா சாப்பிட்லீங்க இல்லையா சரி சாப்பாடு வாங்கிக்கோங்க சாப்பாடு வாங்கிக்கோங்கம்மா சரி இப்போ எங்கே போய்ட்டு வரீங்க சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க

சாப்பிட்டு உரம் புரி சாப்பிட்டுக்குவோம் பிடிச்சிக்கோ ஓட்டுங்களா என்ன ஒயர் ஒயர் அது உயராது இருக்கிற உயரில் இருந்துச்சா சாப்பிட்டீங்கண்ணா ஏ வீட்டில் ஆ ஆ சாப்பிடுங்க ம் நன்றிண்ணா சாப்பிடு தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன் சாப்பிட்டீங்களா சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா சாப்பிட்டு போறோம் போங்க சார் எங்க போற என்னாச்சு சாப்பிட்டீங்களா

சாப்பிட்டு ஓரம் போ வரத்துங்களா சரி பண்ண்தான் வாங்க குளு உங்களுக்கு இது முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள் சத்த சத்தம் மாற்ற சட்டம் வாங்க உங்களுக்கு வர வேணாமா இது சாப்பிடுங்க வெட்டுங்களா முறை வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா என்ன ஆளே பார்க்க முடில சரி சாப்பிடுங்க வர சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா தக்காளி சாப்பிடு சாப்பிடுங்களா தக்காளி சோறு பார்த்து சாப்பிட்டு ஓரமா போக சாப்பிட்டு ஓரம் போக சாப்பிட்டீங்களா சக்கராபுரம் ஆத்துப்பாளம் சாப்பிடுங்களா சரி சாப்பிட்டு ஓரம் போக சரி வர சாப்பிடுங்க சாப்பிட்டு அடுத்து தூங்குங்க போய்ட்டு வரேன் யாருங்களா வணக்கம் வணக்கம் நாங்கள் சாப்பாடு இத்தனை நாளாக எங்கே போனேங்க இத்தனை நாளா இத்தனை நாளாக எங்கே போனீங்க நல்லா இருக்கீங்களா ஏ சாப்பிடுங்க சாப்பிடுங்களா சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா எடுத்துக்கோங்க சார் போயிட்டு வாங்க போய்ட்ட இங்க போயிட்டு வரீங்க எங்கே போயிட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றது வாங்கிக்கிறீங்களா இந்தாங்க சாப்பாடு தாங்க சாப்பிட்டு ஓரம் போங்க மயில் என்ன ஆகுதுங்க ஆ ஆ சரி ஆ சரி வா சாப்படுங்க போய்க்கா சரி போயிட்டு போசு இல்லம்மா என்ன சாப்பாடு சட்னி சாம்பாரு சாப்பிட்டு போங்க சரி எங்க போறீங்க எங்க போகிறீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா என்ன கையில் கையில சரி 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 பார்த்து உசார போங்க அடிக்கடி வெயிலில் தயு துணி போடுங்க சாப்பிட வாங்கிக்கங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரமாக போங்க சரி